பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ். ரப்பனா ஜித்னா இல்மா, ரப்பி இஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி யா ஃபத்தாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணை, அவனுடைய கிருபையை கொண்டு நம்ம தொடர்ந்து இந்த தஃப்சீர் வகுப்புல பதினெட்டாவது அத்தியாயம் Surah Al-Kahf பார்த்து வர்றோம். இதுல இருபத்தி மூணு வசனங்களை நம்ம பார்த்திருக்கோம். இருபத்தி மூணாவது வசனத்தோட கொஞ்சம் விளக்கங்கள் இருக்கு, அதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு அடுத்தடுத்த வசனத்துக்கு போகலாம் இன்ஷா அல்லாஹ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இருபத்தி மூணாவது வசனம் Surah Al-Kahf. நபியே, நீ எதை குறித்தும் நிச்சயமாக நான் அதை நாளைக்கு செஞ்சு விடுவேன் அப்படின்னு கண்டிப்பா சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றான் இல்லையா? வசனம் இறக்கப்பட்ட காரணம் வரலாறுகளை சொல்லி காட்டுறாங்க. குகைவாசிகளுடைய சம்பவம் தொடர்பா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட ஆஹ் குறைஷிகள் கேட்க வர்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இன்ஷா அல்லாஹ் சொல்லாம நாளைக்கு உங்களுக்கு நான் பதில சொல்றேன்னு மட்டும் சொன்னாங்க. அதனால பதினஞ்சு நாட்கள் வந்து ஆஹ் இறைவனுடைய செய்தி வஹி வர தாமதமாயிருச்சு. அதனால இங்க நபியே அல்லாஹ் நாடினால் என்பதை சேர்த்தே தவிர நீங்க வேற எதையும் நிச்சயமா நான் நாளைக்கு செஞ்சிடறேன் அப்படிங்கறது சொல்ல வேண்டாம், அப்படி கண்டிப்பா நீங்க சொல்ல வேண்டாம். ஏன்னா அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், நபியே நீங்க எதை செய்ய நாடினாலும் சரி அல்லாஹ்வுடைய பேரை சொல்லாம நீங்க சொல்லவே வேண்டாம் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அடுத்து நீங்க சொல்ல மறந்துட்டீங்க, அப்ப என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் தஆலாவே இந்த இடத்துல சொல்லி காட்டுறான், நினைவு வரும் போது உங்களுடைய இறைவனை நினைவு கூறுவீராக கட்டளையிட்டு சொல்லி காட்டுறான். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் சொல்ல மறந்துட்டோம், சொல்லாம சொல்லிட்டோம். அப்படி நினைவு வந்தா உடனே நம்ம இன்ஷா அல்லாஹ் சொல்லணும். இல்ல அல்லாஹ்வை அதிகப்படியா நம்ம நினைவு கூறக்கூடியவர்களா இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் சொல்ல மறந்துட்டா உங்களுக்கு நினைவு வரும்போது இன்ஷா அல்லாஹ் சொல்லிக் கொள்வீராக அப்படின்னு அபுல் ஆலியா அல் ஹசன் அல் பஸ்ரி ரஹமத்துல்லாஹ் இதுக்கு விளக்கம் சொல்றாங்க. முஜாஹித் ரஹமத்துல்லா சொல்றாங்க, ஒருவர் வந்து எதிர்காலத்துல நடக்க இருக்கக்கூடிய ஒண்ணு ஒன்ன பத்தி சத்தியம் செய்யறாரு, அப்போ இன்ஷா அல்லாஹ்ன்னு சொல்ல மறந்துட்டார்.
அவர் அவருக்கு வந்து ஒரு ஆண்டு கழிச்சுதான், ஒரு வருஷம் கழிச்சுதான் அவருக்கு ஞாபகம் வருது. அப்படி நினைவு வந்ததும் அப்ப இன்ஷா அல்லாஹ் சொல்லிக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி இதுக்கு விளக்கம் சொல்றாங்க. அப்போ எப்ப நமக்கு நினைவு வருதோ அடுத்த நிமிஷம் நம்ம என்ன செய்யணும், அல்லாஹின் பேரை நினைவு கூறணும், இந்த இன்ஷா அல்லாஹ்வை சேர்த்து சொல்லணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல அறிஞர்களோட கருத்து. ஆனா அல்லாஹ் தஆலா டைரக்டா வசனத்திலே என்ன சொல்றான், நீங்க இன்ஷா அல்லாஹ் சொல்லாம எந்த ஒரு வசனத்தையும் எந்த ஒரு காரியத்தையும் செய்யவோ சொல்லவோ செய்யாதீங்க. அப்படி மறந்துட்டீங்கன்னா நினைவு வந்த உடனே சொல்லுங்க, அல்லாஹுடைய பேரை ஞாபகப்படுத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வந்து தன்னுடைய கண இந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்கல்ல, அவங்களுடைய கருத்துக்கு சான்றா அல்லாஹ் அந்த சொல்றாங்க, மறந்து விட்டா நினைவு வரும்போது உங்களுடைய இறைவனின் பெயரை கூறுவீராகங்கிற இந்த தொடரை தான் சொல்லி காட்டுறாங்க இந்த வசனத்தை. இந்த செய்தி தப்சீர் தபரியில பதியப்பட்டிருக்குன்னு இங்க இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி இந்த இடத்துல கொடுக்குறாங்க. ஒரு ஆண்டுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் சொல்லலாம் அப்படின்னு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்கல்ல, எதை வச்சு சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஒருவர் சத்தியம் செய்யும் போதோ அல்லது சாதாரண ஒரு பேச்சு பேசிக்கிட்டு இருக்கும் போதோ இன்ஷா அவர் சொல்ல இன்ஷா அல்லாஹ் சொல்ல மறந்துட்டா அவர் வந்து என்ன செய்யணும், ஒரு வருஷம் கழிச்சுதான், இல்ல ஆறு மாசம் கழிச்சு, இல்ல ஒரு மாசம் கழிச்சு, ஒரு மணி நேரம் கழிச்சு, இப்படி எதை வேணாலும் வச்சுக்கணும். அப்படி அவருக்கு நினைவுக்கு வரும்போது அப்ப இன்ஷா அல்லாஹ் அவர் சொல்றது நபி வழியா இருக்கு, சுன்னத்தான வழிமுறையா இருக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்றாங்க. சரி, இந்த இடைப்பட்ட காலத்துக்கு மத்தியில இவர் சத்தியத்தை முறிச்சிருந்தாலும் பரவாயில்ல. இப்போ ஒருத்தர் சத்தியமா நான் செய்ய மாட்டேன் இப்படின்னு சொல்றாரு, இல்ல செய்வேன்னு சொல்றாரு. ஆனா இந்த சத்தியத்தை முடிச்சிருந்தாலும் சரியே, அவரு அதை சொல்லணும் அப்படிங்கிறத இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹும் சொல்லி காட்டுறாங்க. இப்படி இந்த செய்தியை சொல்லிட்டு இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி என்ன சொல்றாங்க, சத்தியத்தை முறிச்ச பின்னாடியும் இன்ஷா அல்லாஹ் கூறுவதால் சத்தியத்தை முறிவை அகற்றவோ சத்திய முறிவுக்கான பரிகாரத்திலிருந்து தப்பிக்கவோ இயலாது. இப்போ ஒரு சத்தியத்தை முறிச்சிட்டோம்னு சொன்னா அதுக்கான பரிகாரத்தை கொடுக்கத்தான் செய்யணும். ஆனா நாம இன்ஷா அல்லாஹ் சொல்ல அல்லாஹுடைய பேரை நினைவு கூற மறந்ததற்காக மறுபடியும் அல்லாஹுடைய பேரை நினைவு கூறணும் ஞாபகம் வந்ததோட. இது நபி வழியா இருக்கு, சுன்னத்தான வழிமுறையா இருக்கு அப்படிங்கிறத நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இதே கருத்தை தான் இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹ் சொன்ன அந்த கருத்தை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்களுடைய கூற்றுக்கு விளக்கமா அவங்க இதை சொல்லி கொடுக்குறாங்க. சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்றாங்க, அல்லாஹ்வே மிக அறிந்தவனா இருக்கான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இடத்துல நமக்கு அழகான முறையில சொல்லி தர்றான், அல்லாஹுடைய பேரை நினைவு கூறாம நீங்க எந்த ஒண்ணும் செய்ய வேணாம். சப்போஸ் நீங்க மறந்துட்டீங்க, அப்படி மறந்துட்டா நினைவு வந்ததும் நீங்க அல்லாஹுடைய பேரை நினைவு கூறுங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். இந்த இடத்துல பல அறிஞர்களும் பல விளக்கங்களும் சொல்றாங்க. இக்ரிமா ரலியல்லாஹு ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, நீங்க மறந்துட்டா நினைவு வரும்போது உன்னுடைய இறைவனின் பெயரை கூறுகிறாங்க அப்படிங்கிற அந்த தொலை அந்த அந்த வட வசனத்துக்கு விளக்கம் சொல்லையில, நீர் பாவம் புரிந்து விட்டால் உம்முடைய இறைவனை நினைத்துக் கொள்வீராக. ஏதாச்சும் பாவம் செஞ்சுட்டாலும் சரி உடனே அல்லாஹ்வுடைய பேரை நினைத்துக் கொள்ளுங்க. அப்ப அதுல இருந்து நம்ம வெளியாகிறதுக்கு, பாவ மன்னிப்பு தேடுறதுக்கு, அந்த பாவம் செய்யாமல் இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நமக்கு அது அல்ஹம்துலில்லாஹ் மிகப்பெரிய உந்து சக்தியா இருக்கு இல்லையா? அதே மாதிரி அல்லாஹ்வுடைய பேரை நினைவு கூற மறந்துட்டாலும் நீங்க உடனே நினைவு கூறும்போது அந்த திருப்பி நினைவு கூறுங்க அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படியோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுக்குறோம். அல்லாஹ்வுடைய பேரை சொல்லாம அல்லாஹ்வை நினைவு கூறாம நீங்க எந்த ஒன்னையும் சொல்ல வேண்டாம். அப்படி சொன்னீங்கன்னா மறந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நினைவு வந்தது சொல்லுங்க. அதேபடியான அறிஞர்கள் என்ன கருத்து இந்த இடத்துல சொல்றாங்கன்னா, மேலதிகமா இந்த வசனத்தையே சொல்லி காட்டுறாங்க. எப்படின்னா அல்லாஹ் தஆலா சொல்றான் பாருங்க, அல்லாஹ் நாடினால் என்பதை சேர்த்தே தவிர நீங்க அவ்வாறு சொல்ல வேண்டாம். நீங்க அவ்வாறு கூட மறந்துட்டா நினைவு வந்ததும் உம்முடைய இறைவனின் இறைவனை நினைவு கூறுங்க, மேலும் அதிகப்படியா சொல்லுங்க, என் இறைவன் எனக்கு இதைவிட நெருக்கமான நல்ல வழியை காட்டக்கூடும் என்று சொல்லுங்க. அப்ப அதையும் நம்ம சேர்த்து சொல்லக்கூடியவர்களா இருக்கணும் நமக்கு நினைவு வரும்போது அப்படிங்கிற ஒரு அதேபடியான விளக்கத்தையும் இந்த இடத்துல அறிஞர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. ஓ இந்த இடத்துல இன்னொரு பொருள், இந்த இன்னொரு அர்த்தமும் இதுக்கு இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு மனிதன் நம்மளுடைய பேச்சினோட எந்த ஒன்று சொன்னாலும் அல்லாஹ்வுடைய பேரை நாம துதிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வசனம் நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் வழிகாட்டுது. ஏன்னு சொன்னா மறதிங்கிறது வந்து ஷைத்தானால் உருவாகக்கூடியதா இருக்கு. இறைத்தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட இருந்த இளைஞர் வந்து என்ன சொன்னாரு மூசா அலைஹிஸ்ஸலாத்தை நோக்கி, அதை பற்றி உங்களிடம் நான் சொல்ல விடாமல் ஷைத்தான் தான் என்னை மறக்க செய்துட்டான். பதினெட்டு இதே வச சூறால நம்ம பின்னாடி பார்ப்போம். அறுபத்தி மூணாவது வசனத்துல அவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு போவாங்க. அந்த நிகழ்வுக்காக அவங்க ஞாபகப்படுத்த சொல்லுவாங்க, அவர் மறந்துடுவாரு. அது அப்ப அதை சொல்லும் போது அந்த இளைஞர் சொல்றாரு நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட, உங்கள்ட்ட சொல்ல விடாம சைத்தான் தான் என்னை மறக்கடிச்சிட்டான் அப்படின்னு. இதை ஆமோதிச்சு அல்லாஹால சொல்லி காட்டுறான் பாருங்க நமக்கு ஒரு ரோல் மாடலா. இந்த நிலையில அல்லாஹ்வை துதிப்பது சைத்தானை விரட்டும், அல்லாஹ்வை நினைவு கூறுவது அந்த இடத்துல ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள்ல இருந்து, ஷைத்தானுடைய சேட்டைகள்ல இருந்து, ஷைத்தானுடைய எல்லா தீங்குகள்ல இருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடியதா இருக்கு. அப்போ அது மட்டும் இல்லாம சைத்தான் அகன்றுட்டா அந்த இடத்துல இருந்து அவன் வெளியாயிட்டான்டா மறதியும் நம்மளை விட்டு போயிரும். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். எல்லா சகோதரிகளுக்கும் ரொம்ப தெளிவா புரியும் இன்ஷா அல்லாஹ். நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம குடும்பத்தார்கள் ஒவ்வொருத்தர்ட்டையும் சொல்லி காட்டணும், நம்ம நண்பர்கள்ட்ட சொல்லி காட்டணும், நம்ம பிள்ளைகள்கிட்ட சொல்லி காட்டணும். நம்ம எது செஞ்சாலும் சரி அல்லாஹுடைய பேரை சொல்லி ஆரம்பிக்கணும். நம்ம பேச்சினோட அல்லாஹுவை சேர்த்து நம்ம பேசணும். அல்லாஹுடைய பேரை நினைவு கூறாம நம்ம எந்த ஒன்னையும் செய்யக்கூடாது. அப்படி செய்யும் போது நம்மளுடைய பாவமான காரங் காரியங்கள்ல இருந்து தடுக்கப்படுறோம். அல்லாஹுடைய ரஹ்மத், அல்லாஹுடைய உதவி, அல்லாஹுடைய கிருபை நமக்கு கிடைக்குது. மூணாவது, ஷைத்தான் அந்த இடத்துல இருந்து போறான். ஷைத்தானுடைய தீங்குல இருந்து நம்ம பாதுகாக்கப்படுறோம். மேலும் ஷைத்தானுடைய தூண்டுதல் மூலமா ஏற்பட்ட மறதி நம்மளை விட்டு போகக்கூடியதா இருக்கு. அல்லாஹுடைய பாதுகாப்பு நமக்கு கிடைக்கக்கூடியதா இருக்கு. அல்லாஹுவை நினைவு கூர்ந்ததுக்குரிய நன்மைக்கு உடைய நல்ல மனிதர்களா நம்ம இருக்கிறோம். சுப்ஹானல்லாஹ், பல நன்மைகளை இந்த வசனத்தின் மூலமா நம்ம பாக்குறோம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கடுத்து இந்த தொடர்ல மேலும் இறைவன் எனக்கு இதைவிட நெருக்கமான நேர்வழியை காட்டக்கூடும் என்று கூறுவீராக அல்லாஹ் தஆலா சொல்றான். அதாவது ஒரு விஷயத்த சொல்றோம், அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் சொல்ல மறந்துட்டோம், நமக்கு நினைவு வந்ததும் நம்ம இன்ஷா அல்லாஹ் சொல்றதோட நாம இதையும் சேர்த்து சொல்லணும். எனக்கு வந்து இதை விட நெருக்கமான ஒரு நேர்வழியை அல்லாஹ் எனக்கு காட்டக்கூடும், இதை விட நல்ல செய்தி எனக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடும், இதை விட நல்ல ஒண்ணு அல்லாஹ் தஆலா எனக்கு தருவான் இன்ஷா அல்லாஹ். இந்த இன்ஷா அல்லாஹ்வோட நம்ம சேர்த்து சொல்லும் போது சுப்ஹானல்லாஹ் எவ்வளோ அல்லாஹ் தஆலா விரும்பக்கூடிய ஒரு செய்தியா இருப்பாருங்க. நமக்கு தெரியாத ஒன்றை பற்றி உங்ககிட்ட விளக்கம் கேட்டு வந்தா அது தொடர்பா நீங்க அல்லாஹ்கிட்ட கேளுங்க. அது குறித்து உமக்கு வந்து அல்லாஹ் சரியானதை நேர்மையானதை அல்லாஹ் கொடுப்பான். நல்கும் பொருட்டு அவன் பால் கவனம் செலுத்துங்க அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல சொல்றான். இந்த தொடருக்கு விளக்கம் சொல்லும் போது அறிஞர்கள் சொல்றாங்க, பல விளக்கங்களை சொல்றாங்க. ஒண்ணு, மறந்ததை விட சிறந்ததை இறைவன் எனக்கு வழங்கக்கூடும், அதுவே மறதி கூட ஒரு வகையில நன்மைக்காகவே இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு செய்தியும் இதுல இருக்கு. அல்லாஹாலா என்னை மறக்க செய்தது அந்த இடத்துல ஷைத்தான் என்னை மறக்கடித்தான் பாத்தீங்களா, அது கூட அல்லாஹாலா எனக்கு ஒரு நன்மையா வச்சிருக்கான். ஏன்னா எனக்கு ஞாபகம் வந்ததோட இறைவனை புகழக்கூடியவனாவும் இருக்கேன், எனக்கு இன்னும் அவன்கிட்ட நான் அவன்கிட்ட கேக்குறேன், யாரெல்லாம் எனக்கு இதை விட ஒரு நன்மையை தந்திருக்கலாம், நீ தரலாம் அப்படின்னு அவன்கிட்ட மேலும் அவனை துதி செய்யக்கூடியவனா, அவனை நெருங்கக்கூடியவனா, அவனோட பேசக்கூடியவனா நான் கேட்கிறேன் அப்படிங்கிற ஒரு செய்தி. ரெண்டு, நான் இறை தூதர் என்பதற்கு சான்றாக குகைவாசிகள் சம்பவத்தை விட நல்ல வழிக்கு நெருக்கமான ஒரு தகவலையும் என் இறைவன் எனக்கு காணிக்க கூடும். அதாவது வந்து நான் இறை தூதர் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொல்லக்கூடிய செய்தி.
அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்றா இந்த செய்தி இருக்கு. அதே நேரத்துல இந்த குகை குகைவாசிகளோட சம்ப சம்பவத்தை, நிகழ்வுகளை, வரலாறுகளை விட வேறு தகவல்களையும் அல்லாஹ்தாலா எனக்கு தெரிய கற்றுக் கொடுக்க தெரியப்படுத்தலாம். நபிமார்களின் உண்மை வரலாறு, மறைவானவை பற்றிய மற்ற தகவல் போன்றவற்றையும் இறைவன் எனக்கு அளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையும் அதுல இதுல ஒரு கருத்தும் இதுல இருக்கு. ரெண்டாவது. மூணாவது, இன்ஷா அல்லாஹ் சொல்ல மறந்த ஒருவர் நினைவு வந்ததும் அந்த தொடரை சொல்லணும். எந்த தொடரை? இந்த வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான்ல, இதை விட நெருக்கமான நேர்வழியை காட்டக்கூடும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுங்கன்னு சொல்றாங்கல்ல, இந்த விஷயத்த சொல்றது அப்படின்னு சொல்லி இது வந்து நமக்கு நல்ல ஒரு அழகான ஒரு விஷயத்த கற்றுக் கொடுக்கக்கூடியதா இருக்குன்னு சொல்றாங்க. இது தப்சீர் அல் பஹ்ருல் முஹீத்துல வருதுன்னு சொல்லிட்டு இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹ் இந்த வசனத்துக்கு கீழே இந்த மூணு விஷயத்தையும் எழுதுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இருபத்தி அஞ்சாவது வசனம், அவங்க வந்து முன்னூறு ஆண்டுகள் தமது குகையில் தங்கி இருந்தார்கள், மேலும் ஒன்பது ஆண்டுகள் கூடுதலாக இருந்தார்கள். அல்லாஹ் தாலா இந்த இடத்துல அழகா சொல்லி காட்டுறான். எப்படி? வலபிசு ஃபி கஹ்ஃபிஹிம், அந்த குகையிலே அவர்கள் சலாச நூறு ஆண்டுகள், சினீன வஸ்தாது திஸ்ஆ, மேலும் ஒன்பது அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான் ஆண்டுகள் அங்க இருந்தாங்க. அது மட்டும் இல்ல, அடுத்த வசனத்துல நபியே அவர்கள் தங்கி இருந்த அந்த காலத்தை அல்லாஹ்தான் அறிந்தார். வானங்கள் மற்றும் பூமியில் மறைந்து இருப்பவை அவனுக்கே உரியது. அவனது பார்வைதான் என்ன, அவனது கேள்விதான் என்ன, அவனை இன்றி அவர்களுக்கு வேறு யாரும் பொறுப்பாளர் கிடையாது. அவன் தனது அதிகாரத்தில் யா வேறு யாரையும் கூட்டு சேர்த்துக் கொள்ள மாட்டான் என்று நீர் கூறுவீராக. எவ்வளவு தெளிவான பேச்சு, எவ்வளவு தெளிவான அறிவிப்பு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான் பாருங்க. அல்லாஹு அக்பர். இங்கு உயர்ந்தவனாகி அல்லாஹ் இந்த குகைவாசிகள் எவ்வளவு காலம் தங்கி இருந்தாங்கிறத பத்தி இங்க சொல்லி காட்டுறான். சூரிய ஆண்டுல முன்னூறு ஆண்டுகள், சந்திர கணக்குப்படி சந்திர ஆண்டில் ஒன்பது ஆண்டுகள் சேர்த்து முன்னூத்தி ஒன்பது ஆண்டுகள் இந்த குகையில தங்கி இருந்தாங்கிற எண்ணிக்கைய மற்றவர்களுக்கு இது தெரியாது, அங்கு தெரியும் இந்த இடத்துல சொல்லி காட்டுறான். அப்போ முன்னூத்தி ஒன்பது ஆண்டுகள் உயர் அந்த குகையில அவங்க தூங்குனாங்க. உயர்ந்தவனாகி அல்லாஹ் தன் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறைவா குகைவாசிகள் வந்து தனது குகையில தங்கியிருந்த கால அளவை தெரியப்படுத்துறான் அப்படிங்கிறத இந்த இருபத்தி அஞ்சாவது வசனத்துல அல்லாஹ் தெரிவிக்கிறான். இதுல சந்திர ஆண்டு கணக்கு சூரிய ஆண்டு கணக்குப்படி ஆஹ் முன்னூறு ஆண்டு, அதாவது வந்து சந்திர ஆண்டு கணக்குப்படிதான் முன்னூத்தி ஒன்பது, சூரிய ஆண்டு கணக்குப்படி முன்னூறு ஆண்டுகள் அப்படிங்கிறதும் இதுல வித்தியாசம் இருக்குங்கிறதையும் நம்ம பாக்குறோம். இதனால முன்னூறு ஆண்டுகள் என கூறிய பின் மேலும் ஒன்பது ஆண்டுகள் கூடுதலாக இருந்தார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறாங்க. இதுக்கு கீழே சந்திர ஆண்டை எப்படி நம்ம கணக்கெடுப்போம், சூரிய ஆண்டை எப்படி கணக்கெடுப்போங்கிற ஒரு குறிப்பையும் இந்த இடத்துல இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி கொடுத்திருக்காங்க. அதை தொடர்ந்து அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான் இருபத்தி ஆறாவது வசனத்துல, நபியே அவங்க தங்கி இருந்த அந்த காலத்தை அல்லாஹ்தான் அறிந்தவன் அப்படின்னு சொல்லி நீங்க இந்த மக்கள்கிட்ட சொல்லிருங்க. அந்த ஆண்டுகள் இருக்குல்ல, அந்த காலங்கள் இருக்குல்ல, அது அல்லாஹ் மட்டும்தான் அறிந்தவன், அல்லாஹ் தான் இந்த விஷயத்தை சொல்லி காட்டுறான் அப்படிங்கிறத அந்த மக்கள்கிட்ட நீங்க சொல்லுங்க. அவங்க எவ்வளவு காலம் அந்த குகையில தங்கி இருந்தாங்கிற குறித்து உங்ககிட்ட கேட்டா அது குறித்து உமக்கு எதுவும் தெரியாத நிலையில் அல்லாஹ்விடமிருந்து எந்த ஒரு அறிவிப்பும் வராத நிலையில் அதை பற்றி அவசரப்பட்டு நீர் கருத்து எதுவும் தெரிவிக்க வேண்டாம். யார பத்தி அல்லாஹ் தஆலா சொல்றான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் கூட பேசக்கூடிய இறுதி தூதர். சுப்ஹானல்லாஹ், அவங்க அவங்களுடைய விருப்பப்படியோ அவங்களுடைய எண்ணப்படியோ சுயமா எந்த ஒண்ணையுமே சொல்ல மாட்டாங்க. அவங்க கிட்டயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், நபியே அவங்கள பத்தி கேட்டா அல்லாஹ்விடமிருந்து கட்டளை வரும் வரைக்கும் நீங்க எந்த ஒண்ணையும் சொல்ல வேணாம், நீங்க எந்த ஒரு அறிவிப்பும் வராத நிலையில அவசரப்பட்டு எந்த ஒரு கருத்தும் சொல்லாதீங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த வசனம் இவ்வளவு தெளிவா இருக்கும்போது மார்க்கத்தை பத்தி எந்த ஒரு அறிவும் இல்லாம, மார்க்கத்தை பத்தி எந்த ஒன்றையும் படிக்காம, தீர்க்கமான எந்த ஒரு தெளிவான முடிவும் இல்லாம நம்ம எப்படி நம்ம இஷ்டத்துக்கு சுயமா ஒரு விளக்கத்தை சொல்றது? அல்லாஹ் தஆலா நபியை பார்த்து இந்த இடத்துல சொல்றான், நபியே நீ உங்களுடைய கருத்தை எதையுமே தெரிவிக்க வேண்டாம். மாறாக இது போன்ற சந்தர்ப்பங்கள்ல அவர்கள் தங்கியிருந்த கால அளவே அல்லாஹ் அறிந்தவனா இருக்கான். வானங்கள் மற்றும் பூமியில் அமைந்திருப்பவே அவனுக்கே உரியது என்று நபியை நீங்க சொல்லிடுங்க, கட்டளை இதெல்லாம். இதை அல்லாஹ்வை தவிர வேற யாரும் அறிய மாட்டார்கள். மேலும் அவன் படைப்புகள்ல யாருக்கு அத அறிவித்தானோ அவர்களை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள். அல்லாஹ் தாலா யாருக்கு நாடுனானோ அவங்க சிலருக்கு அறிவிச்சிருக்கான், அவங்கள தவிர வேற யாரும் அறிய மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். இதையும் கீழே இந்த வசனத்திற்குரிய விளக்கங்கள் இன்னும் கூடுதலா இந்த வச இந்த இதுலயே தப்சீர் இப்னு கசீர் அஞ்சாவது பாகம் நானூத்தி பத்தொன்பதாவது பக்கத்துல இன்னும் கூடுதல் விளக்கத்தை போடுறாங்க, எடுத்து படிச்சு பாருங்க, இன்ஷா அல்லாஹ் தெரியும். அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்றான், அவனுடைய பார்வைதான் என்ன, அவனது கேள்விதான் என்ன, அவனுடைய பார்வைக்கு அவனுடைய கேள்விக்கு ஏதாச்சும் ஈடு இருக்கா? அதாவது மனிதர்களை அல்லாஹ் உற்று நோக்குபவனாக, அவன் அவர்களின் சொற்களை நன்கு செவியேற்பவனாக இருக்கிறான் அல்லாஹ் தஆலா சொல்றான். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் தஆலா சொல்றான், அவனுடைய கேள்விதான் என்ன, அவனுடைய பார்வைதான் என்ன. அவனுடைய பார்வை வந்து விசாலமானது. சுப்ஹானல்லாஹ். அவன் ஒவ்வொரு மனுஷன் செய்யக்கூடியதையும் உற்று நோக்குவோனா இருக்கிறாமா. பக்கத்துல ஒருத்தர் இருந்தா நம்ம உத்து பார்த்துக்கிட்டே இருந்தா எப்படி இருக்கும் பாருங்களேன். நம்ம ஒரு செயல் ஏதாச்சும் ஒண்ணு செஞ்சிட்டு இருக்கோம், பின்னாடி இருந்து யாராச்சும் பார்த்தாங்கன்னா நமக்கு தெரியும், நம்ம நம்ம நமக்கு ஒரு ஃபீலிங் தெரியும், யாரோ நம்மளை பாக்குறாங்களோ, யாரோ வாட்ச் பண்றாங்களோ, நம்ம வேகமா திரும்பி பார்ப்போம். பார்த்திருக்குமா? இது உண்மையிலேயே ஒருத்தருக்கும் நடக்கும். அந்த மாதிரி அல்லாஹ் தஆலா பக்கத்துல ஒருத்தர் இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படி உத்து பார்ப்பாங்க, அது மாதிரி பார்க்கக்கூடியவனாவும் பேசக்கூடிய ஒவ்வொன்னையும் ஒவ்வொரு சொற்களையும் நன்கு செவியுறக்கூடியவனாகவும் இருக்கிறான். இந்த சிந்தனை உண்மையிலேயே சகோதரிகளே உங்களுக்கும் எனக்கும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, ஒரு தடவை ஹன்லா ரலியல்லாஹு வந்து சொல்றாங்க, யா அல்லாஹ்வுடைய தூதரே, நான் முனாஃபிக் ஆயிட்டேன், முனாஃபிக் ஆயிட்டேன், என்னை பாதுகாத்துங்க, என்னை எனக்கு வந்து உங்களுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கன்னு வர்றாங்க. அப்படியே இப்ப சொல்லிக்கிட்டே வரையில அபூபக்கர் ரலியல்லாஹு வர்றாங்க. என்ன ஹன்லலா இப்படி சொல்ற? ஆமா அபூபக்கரே ரலியல்லாஹு அன்ஹு, ஆஹ் நான் வந்து ஆஹ் அல்லாஹ்வுடைய தூதருடைய கூட இருக்கையில ரொம்ப நல்லா அழகா ஈமான் அதிகரிச்சு நன்மைகள் செய்யற விஷயத்துல எல்லாத்துலயும் போட்டுக்குவாங்கன்னா, உங்களுக்கு வெளியாயிட்டா நமக்கு நம்ம உலக சிந்தனைகள் வந்துருது, பிள்ளைங்க பொண்டாட்டி அது இது உண்ட மத்த மத்த சிந்தனைகள் வந்துருது. அப்பனா நம்ம முனா நான் முனாஃபிக் ஆயிட்டேன் தானே. ஏ உனக்கு மட்டும் இல்லப்பா, அது எனக்கும் அந்த மாதிரிதான் இருக்கு. வா, அப்ப நானும் முனாஃபிக் ஆயிட்டேன்னா நேரா போறாங்க அல்லாஹ்வுடைய ரசூல்கிட்ட போய் சொல்றாங்க. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் இதை கேட்டுட்டு சொல்றாங்க, இங்க வாங்க தங்கங்களா, நீங்க என் கூட இருக்கக்கூடிய அதே நிலைமையில எப்போதுமே இருந்தீங்கன்னா உங்களோட நீங்க தெருவுல போகையில வீதியில போகையில எல்லாம் மலக்குமார்கள் வந்து முசாஃபா செய்வாங்க, உங்களோட மானக்கா செய்வாங்க, உங்களோட அவங்க வந்து அளாவலாவுவாங்க பே அப்படின்னு சொன்னா பாருங்க, அப்ப அந்த நிலைமை எப்படின்னு. அப்ப அந்த அளவுக்கு அவங்க எல்லாம் ஒவ்வொரு நேரமும் பயந்தாங்க. அந்த அளவுக்கு அல்லாஹ் உற்று நோக்கக்கூடியவனாகவும் நம்ம பேசுறத கேட்கக்கூடியவனாகவும் இருக்கான். இந்த நிலைமையோட நம்ம இருந்தோம்டா அன்னைக்கு அல்லாஹ் ரலியல்லாஹு அபூபக்கர் ரலியல்லாஹு அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்கல்ல, உங்கள்ட்ட நீங்க தெருவுல போகையில மலக்குகள் வந்து முசாஃபா செய்வாங்கன்னு அந்த நிலைமைதான் நம்ம பெரிய அல்லாமாவா பெரிய அவுலியாவா இறை நேசர்களா நம்ம ஆயிருவோம். சுப்ஹானல்லாஹ். இந்த வசனங்கள்லாம் கேக்குறோம், பாக்குறோம், படிக்கிறோம், சிந்திக்கிறோம், செயல்படுகிறோமா? விரிவுரையாளர் இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, இந்த தொடரை அல்லாஹ்வுக்கு புகழின் உச்சத்தை காட்டுகிறது. அவன் பார்வைதான் என்ன, கேள்விதான் என்ன என்று வியப்பு தொடரா இருக்குது. அதாவது இருப்பை ஒவ்வொன்றையும் அல்லாஹ் துல்லியமா பார்க்கிறான், கேட்பவை ஒவ்வொன்றையும் அவன் துல்லியமா கேட்கிறாங்கிறது அவனுக்கு மறைந்ததே இல்லை எதுவுமே. நாம நினைச்சுக்கலாம் வீட்டுக்குள்ள செய்யறோம், போர்வைய போத்திக்கிட்டு உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு போனோம் ஆன் பண்ணிருப்போம் யாருக்குமே தெரியாம. சோ இது ஒவ்வொன்றையும் அல்லாஹ் துல்லியமா பார்க்கக்கூடியவனா இருக்கான், துல்லியமா கேட்கக்கூடியவனா இருக்கான். சுப்ஹானல்லாஹ். நல்ல வேலை செஞ்சோம்னா நல்லதா இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். ஒவ்வொன்றும் அல்லாஹ் சொல்றான், எந்த ஒன்னையும் நம்ம வீணாக்க மாட்டோம். நம்ம அநியாயம் செய்யக்கூடியவர்கள்ல ஒரு அணு அளவு இருந்தாலும் உங்களுக்கு அதோடைய நன்மைய பல மடங்கா பெருக்கி தருவோங்கிறான். கதாதா ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ்வை நன்கு பார்ப்பவன் நன்கு கேட்பவன் வேற யாரும் கிடையாது. இந்த தொடருக்கு விளக்கம் அளித்ததாக ஒரு அறிவிப்புல பாக்குறோம். எப்படின்னா அல்லாஹ் நன்கு கேட்கக்கூடியவனாகவும் பார்க்கக்கூடியவனா இருக்கான், அவனுக்கு நிகர் யாருமே கிடையாதுங்கிறத பாக்குறோம். அவனையன்றி அவர்களுக்கு வேறு யாரும் பொறுப்பாளரும் கிடையாது. யாருக்கு? குகைவாசிகளுக்கும் பொறுப்பாளர் கிடையாது. நமக்கு வேற யாராச்சும் இருக்காங்களா? இல்ல. அப்போ அவனை என்று பொறுப்பாளர் யாருமே கிடையாது. நம்ம அவன்கிட்ட பொறுப்பை சாட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், யா அல்லாஹ் நான் ஒன்னதான் நம்பி இருக்கேன், யா அல்லாஹ் என்னால முடிஞ்ச அளவுக்கு படிச்சுட்டேன், என்னால முடிஞ்ச அளவுக்கு வேலை தேடிட்டேன், என்னால முடிஞ்ச அளவுக்கு என் ஹஸ்பண்டுக்கு எல்லா பணிவுடையும் செஞ்சுட்டேன், என்னால முடிஞ்ச அளவுக்கு என் பிள்ளைக்கு அழகிய அறிவுரைகளை சொல்லி கொடுத்துட்டேன், யா அல்லாஹ் என்னால முடிஞ்ச அளவுக்கு இபாதத்துகள் செஞ்சு வர்றேன், யா அல்லாஹ் என்னால முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு காரியமும் மேக்சிமம் எல்லாம் செஞ்சுட்டு தவக்கல் அலல்லாஹ், யா அல்லாஹ் உன்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டேன் அல்லாஹ், ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல், என்னுடைய வக்கீல் நீதான் யா அல்லாஹ், வ நிஅமல் மௌலா எனக்கு வழிகாட்டக்கூடியவன் யா நீதான் யா அல்லாஹ், வ நிஅமல் நசீர் என்னுடைய உதவியாளனும் நீதான் யா அல்லாஹ் அப்படின்னு நம்ம முழுமையா ஒப்படைச்சிட்டோம்னா சுப்ஹானல்லாஹ், எப்படி குகைவாசிகளுக்கு பொறுப்படுத்த அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முன்னூத்தி ஒன்பது ஆண்டுகள் இந்த இடத்துல சொல்லி காட்டுறான். கொஞ்ச நாள் இல்ல. சுப்ஹானல்லாஹ், நம்மள எத்தனை தலைமுறைகள் மாறி இருப்போமோ அந்த காலத்துல அவ்வளவு அழகா பொறுப்படுத்துறப்ப நமக்கு பொறுப்பு எடுக்க மாட்டானா? சுப்ஹானல்லாஹ்.
அல்லாஹ் அக்பர். நம்மளுடைய நம்பிக்கையில தான், நம்மளுடைய அவன் மேல வச்சிருக்கக்கூடிய அந்த ஆதரவுல தான் குறைவு இருக்கே தவிர அவன் நமக்கு செய்யறதுல எந்த குறையுமே இல்லைங்கிறத காட்டக்கூடிய வசனங்களா இது இருக்குது. சுப்ஹானல்லாஹ், அவனை என்று வேற யார் பொறுப்பாளர் கிடையாது. அவன் தனது அதிகாரத்தில் வேறு யாரையும் கூட்டு சேர்த்து கொள்ள மாட்டான். அவனுடைய அதிகாரம் அவனுக்கு மட்டும்தான், அதுல யாருமே கூட்டு கிடையாது.